Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில விநாயகர் சதுர்த்திக்கான பதிவு. விநாயகர் சதுர்த்தியை எப்படி எளிமையா கும்பிடலாம், விக்கிரகம் வாங்கணுமா வாங்க வேண்டாமா, போட்டோ மட்டும் இருந்தாலே போதுமா, வலம்புரி விநாயகர் வாங்கலாமா இடம்புரி விநாயகர் வாங்கலாமா, விநாயகர் கலர்ஃபுல்லா இருக்கிற மாதிரி வாங்கலாமா இல்ல மண்ணால செஞ்ச விநாயகர் வாங்கலாமா, சின்னதா வாங்கலாமா பெருசா வாங்கலாமா, இந்த வருஷம் வாங்கியே ஆகணுமா, இப்படி நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்கும் இல்லையா? இந்த பதிவுல இதற்கான விடைகள் உங்களுக்கு கிடைச்சிடும். அதாவது விநாயகர் அப்படின்னு சொல்லும்போது வினைகளை தீர்க்கக்கூடியவர், தகர்க்கக்கூடியவர் அப்படின்னு நாம சொல்லுவோம். முதல் முதல்ல நாம எந்த ஒரு பூஜையை செஞ்சாலுமே மஞ்சள் விநாயகர் பிடிச்சு வச்சுட்டு தான் அந்த பூஜையை நாம துவங்குறோம். இப்பதான் நாம மஞ்சள் விநாயகர் அப்படிங்கிறத புடிச்சு வைக்கிறோம். பழங்காலத்துல எல்லாம் இந்த மாட்டு சாணத்தால மஞ்சள் விநாயகர் அப்படிங்கிறத பிடிச்சு வைப்பாங்க. மாட்டு சாணத்தால மஞ்சள் விநாயகர் பிடிச்சு வச்சு நாம வழிபாடு பண்ணோம் அப்படின்னு சொன்னா சகல விதமான தோஷங்களும் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி களிமண்ணால, அதாவது மண்ணால செய்யக்கூடிய விநாயகர். இப்படி விநாயகர் பிடிச்சு வச்சு வழிபாடு பண்றது அப்படிங்கிறது நிறைய வகைகள் இருக்கு. நாம கல்லுப்பால விநாயகர் பிடிச்சு வைக்கலாம், வெள்ளத்தால விநாயகர் பிடிச்சு வைக்கலாம், அன்னத்தால விநாயகர் பிடிச்சு வைக்கலாம், இன்னும் நிறைய இந்த மாதிரி விநாயகர், சர்க்கரையால விநாயகர் பிடிச்சு வைக்கலாம், கல்கண்டால விநாயகர் பிடிச்சு வைக்கலாம். இப்படி விநாயகர் நாம பிடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொன்னா நாம எப்படி பிடிச்சு வைக்கிறோமோ அதுலயே ஆவாகனம் ஆகக்கூடியவர் விநாயகர். அதே மாதிரி நாம பிடிச்சு வைக்கக்கூடிய ஒவ்வொரு விநாயகருக்கும் இப்போ கல்லுப்பால விநாயகர் பிடிச்சு வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதற்கு ஒரு பலன், அன்னத்தால விநாயகர் பிடிச்சு வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா அவருக்கு ஒரு பலன், சாணத்தால விநாயகர் பிடிக்கிறோம் அப்படின்னா அவருக்கு ஒரு பலன். இப்படி எப்படி நாம விநாயகரை நாம பிடிச்சு வைக்கிறோமோ அதற்குரிய பலன் நமக்கு கிடைக்கும். ஆக இந்த வருடம் நீங்க விநாயகர் பிடிச்சு வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எந்த வகையான துன்பம் தீரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதற்கு உண்டான விநாயகரை நீங்க பிடிச்சு வச்சு வழிபாடு பண்றது அப்படிங்கிறது நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். அதுதான் நாங்க விநாயகர் பெருசா வாங்க போறோமேமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்போ அதாவது நாம வழக்கமா வாங்கக்கூடிய விநாயகர், அதாவது நீங்க வழக்கமா விநாயகர் வாங்கி வழிபாடு பண்ணுவீங்க அப்படின்னும் போது அது வழக்கமான வழிபாடு நீங்க பண்ணுங்க. ஆனால் இந்த வருஷம் எனக்கு இந்த பிரச்சனை தீர்ந்தே ஆகணும், எனக்கு கடன் தொல்லை, அது வெளியில அந்த கடன் தொல்லையில இருந்து நான் வெளியில வரணும், இந்த வருஷம் நான் இந்த வீட்டை கட்டி முடிச்சே ஆகணும், இப்படி வேண்டுதல்கள் உங்களுக்கு இருக்கும் இல்லையா? அந்த வேண்டுதல்கள் பூர்த்தி ஆகணும் அப்படின்னு சொன்னா அதற்கு உரிய விநாயகரை நீங்க பிடிச்சு வச்சு வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு சகல விதமான சௌக்கியங்களும் கிடைக்கும். சரி, இப்போ விநாயகரை நீங்க எப்படி வாங்க போறீங்க அப்படின்றது உங்களுடைய விருப்பம். நீங்க எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். மண் விநாயகர் வாங்கலாம், கல்லுல கூட விநாயகர் வாங்கி வைக்கலாம். கல்லுல விநாயகர் வாங்கி வைக்கும்போது அது இன்னும் கூடுதலான சிறப்பு. இப்படி விநாயகர் நிறைய வகைகள் இருக்காங்க, சரிங்களா? இப்போ நீங்க போன வருஷம் விநாயகரே நான் வச்சிருக்கேன் அப்படின்னும் போது அவங்களையே நீங்க வச்சு பூஜை பண்ணிக்கலாம், எந்த தவறும் இல்லை. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து அந்த விநாயகரை கரைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாம போயிருக்கும், கரைக்க முடியாம இருந்திருப்பீங்க. அப்ப அந்த விநாயகரே வச்சு வழிபாடு பண்ணிக்கலாமா? தாராளமா பண்ணிக்கலாம், எந்த தவறும் கிடையாது. இல்ல புதுசு வாங்கணுமா? உங்களுடைய விருப்பம், வாங்கினாலும் வாங்கிக்கலாம், எந்த தவறும் கிடையாது. இல்ல அன்னைக்கு நாங்க வெளியில போகணும், எங்களுக்கு ரொம்ப அவசரமான ஒரு வேலை, அன்னைக்கு எங்களால விநாயகர் வாங்கி வச்சு வழிபாடு பண்ண முடியல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? மஞ்சள் விநாயகரை பிடிச்சு வச்சுட்டு கூட நீங்க விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறத வழிபாடு பண்ணலாம். இப்படி விநாயகர் சதுர்த்தி அப்படின்னும் போது விநாயகரை நாம எப்படி பிடிச்சு வச்சு வழிபாடு பண்றோமோ அப்படியே நமக்கு ஆவாகனம் ஆகும், சரிங்களா? சரி, இப்போ விநாயகர் எப்படிலாம் நீங்க பிரதிஷ்டை பண்ணணும் அப்படிங்கறத என்னுடைய பழைய காணொளிகள் இருக்கு, அந்த லிங்கை நான் தரேன், அதை போய் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க விநாயகரை வாங்கிக்கோங்க. விநாயகரை எப்பவுமே நேரடியாக கீழே தரையில அமர்த்தக்கூடாது. அவருக்கு மனை, அந்த விநாயகருக்கு மனை அதை தயார் பண்ணி அதுல வந்து நல்லா கழுவிட்டு அரிசி மாவால கோலம் போட்டு ஸ்வஸ்திக் போட்டு காவி வச்சுட்டு அதுல அவரை அமர்த்துங்க. அமர்த்தும் போதே அவருக்கான சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சுடுங்க. தொப்பையில ஒரு ரூபா வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வச்சுட்டு அதற்கு பிறகு அவருக்கு அருகம்புல் மாலை, எருக்கம் மாலை இதெல்லாம் சாத்ததாக சாத்து. அருகம்புல் எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய காரணங்கள் இருக்கு. உலகம் தோன்றிய நாள்ல முதன் முதல்ல தோன்றியது இந்த அருகம்புல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அவருக்கு இந்த அருகம்புல் அப்படின்றத சாத்துறோம். எருக்கம் மாலை எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, எருக்கு அப்படிங்கிறது வந்து மழை காலத்திலயும் அந்த எருக்கம் செடி அப்படின்றது வளரும், வெயில் காலத்திலும் எருக்கம் செடி அப்படிங்கிறது வளரும். எந்த மாதிரி மண்ணாக இருந்தாலும் எருக்கம் செடி அப்படிங்கிறது வளரும். அதனால எந்த ஒரு மண்ணுக்குமே அந்த எருக்கம் செடி அப்படிங்கிறது எந்த ஒரு தளர்வும் இல்லாமல் அது வளரக்கூடியது. அதனால அவருக்கு அந்த எருக்கம் செடி, எருக்கம் பூ மாலை அப்படின்றத நாம கட்டி அவருக்கு சாத்துறோம். அதே மாதிரி எருக்கம் மாலை கட்டுறீங்க அப்படின்னா உடனே கை கழுவிடுங்க, ஏன்னா அது கொஞ்சம் விஷத்தன்மை கொண்டது. அதனால அந்த எருக்க மாலை அப்படிங்கிறத வேணும்னா சாத்துங்க. இல்லை உங்களுக்கு மல்லிகை பூ மாலை இருக்கு, ரோஜா மாலை இருக்கு, அருகம்புல் மாலை சாத்திக்கலாம். இப்படி உங்களுடைய சௌகரியம், சரிங்களா? அன்னைக்கு உங்களுடைய வழக்கம் போலதான் அந்த குளியல் முறையெல்லாம் வந்து கல்லுப்பு மஞ்சள் பொடி போட்டுட்டு தலை ஸ்நானம் அப்படின்னு பண்ணிடுங்க. பளிச்சுன்னு உடை உடுத்துங்க, நெத்திக்கு வச்சுக்கோங்க, வாசல் கதவை திறங்க, தண்ணி தெளிங்க, பெருக்குங்க, கோலம் போடுங்க, காவி வைங்க, ரெண்டு பக்கமும் மஞ்சள் குங்குமம் ஒத்தி எடுத்து எலுமிச்சையை வைங்க, தோரணம் கட்டுங்க, வாசல்ல அகல் விளக்கோ குபேர விளக்கோ ஏத்துங்க. வீட்டுக்குள்ள சுஷ்வல் சுத்தமாக தான் இருக்க போகுது. பூஜை அறை அப்படின்னு சொல்லும்போது பூஜை பாத்திரங்கள் எல்லாமே வந்து சுத்தப்படுத்தி சந்தனம், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வச்சிடுங்க. படங்களுக்கும் அதே மாதிரி செஞ்சிடுங்க. விநாயகர் போட்டோ இருக்கு அப்படின்னு சொன்னா கூடுதலா அலங்காரம் பண்ணுங்க. வழக்கம் போல நாம விநாயகர் சதுர்த்தியாகவே இருந்தாலும் நாம எப்போதும் செய்யக்கூடிய அந்த விநாயகர் பிரதிஷ்டை அப்படிங்கிறது மஞ்சள் விநாயகர் பிடிச்சி வச்சிடுங்க. பஞ்சபத்திர பாத்திரத்துல தீர்த்தம், ஜவாது பொடி, கஸ்தூரி மஞ்சள் பொடி, நம்மளுடைய முன்னோர்கள் அவங்க தான் வாசனை மலர்கள் போட்டு அவங்கள ஓரமா அமர்த்திடுங்க. அன்னைக்கு நிவேதனம் அப்படின்னும் போது இந்த சுண்டல் அவருக்கு ரொம்பவே விருப்பம். அதே மாதிரி மோதகம் அப்படிங்கிறதும் விருப்பம். நாம நம்முடைய சௌகரியத்துக்காக கொழுக்கட்டை அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த கொழுக்கட்டைகளே நிறைய விதவிதமா நாம பண்றோம். எது எப்படி இருந்தாலும் அவருக்கு பிடிச்சது மோதகம் தான் இல்லையா? அதனாலதான் வந்து குட்டுப்பட்டாலும் மோதக கையால குட்டுப்படணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நாமெல்லாம் வந்து அதை மாத்திட்டோம். குட்டுப்பட்டாலும் மோதிர விரலால குட்டுப்படணும் அப்படின்னு நாம தான் அதை மாத்திட்டோம். அப்படி கிடையாது. குட்டுப்பட்டாலும் மோதக விரலால குட்டுப்படணும், இல்லைன்னா மோதக கையால குட்டுப்படணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மோதகம்னா விநாயகர் கையில வச்சிருக்கக்கூடிய அந்த மோதகம். அவரு நம்மளை வந்து எப்படி குட்டிக்க சொல்றார். அவர் நம்மளை குட்டி இதை செய், அதை செய், இதை படி, அதை படி அப்படின்னு நமக்கு சொன்னா எந்த அளவுக்கு நமக்கு பாக்கியம் இல்லையா? அப்படி மோதக கையால குட்டுப்படணும், மோதக விரலால குட்டுப்படணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து இந்த வார்த்தைக்கு அர்த்தம். அன்னைக்கு அருகம்புல் தூபம் அப்படின்றத போடுங்க, இல்லையா பஞ்சகவ்ய விளக்கால தூபம் போடுங்க. நான் சொன்ன மாதிரி சுண்டல், கொழுக்கட்டை, மோதகம், உங்களுக்கு எது சௌகரியமோ அதை வச்சுடுங்க. மங்கள பொருட்கள் வெத்தலை பாக்கு, பூ, பழம், தேங்காய் உங்களுடைய விருப்பம்தான் வச்சுட்டு தூபம் போட்டுருங்க. தூபம் போடும்போதே அவங்க வீட்டு பின்கட்டு, அதாவது கொள்ளைப்புற கதவு ஜன்னல் இருந்தா சாத்திடுங்க. பிரதான வாசல் மெயின் டோர் கதவு திறந்துதான் இருக்கணும். தூபம் போட்டுட்டு தீபாராதனை பண்ண போறீங்க. இந்த விநாயகர் சதுர்த்தியை பொறுத்த வரைக்கும் இலை கணக்குகள்லாம் கிடையாது. தொன்னைகள்ல கூட நீங்க அவருக்கான நிவேத்தியத்தை வைக்கலாம், சித்ரான்னங்கள் வைக்கலாம், சுண்டல், நான் சொன்ன மாதிரி மோதகம், கொழுக்கட்டை இதெல்லாமும் நீங்க வைக்கலாம், சக்கரை பொங்கல் வைக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். சரிங்களா? எல்லாம் வச்சுட்டு தீபாராதனை பண்ணுங்க. தீபாராதனை பண்ணிட்டு ஞாபகமா கூச்சப்படாம கொட்டிக்குங்க.
இந்த மாதிரி கொட்டிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு இந்த கொட்டிக்கக்கூடிய இந்த இடத்துல ஒரு குடம் ஒண்ணு இருக்கும். அந்த குடத்துல ஞானம்னு சொல்லக்கூடிய அமுதம் வச்சிருக்காராம். இதை கொட்டும் போது அந்த குடம் லேசா சாயுமா, அதுல இருந்து ஒரு துளி அந்த அமுதம் நம்ம உடல்ல நம்மளுடைய அறிவுக்கு அது போகும்போது நம்மளுடைய அறிவாற்றல் நல்லதா இருக்கும் அப்படின்றது பெரியவங்க சொல்லுவாங்க. அதனாலதான் நாம விநாயகர் ஆலயத்துக்கெல்லாம் போகும்போது இந்த மாதிரி கொட்டிக்கிறோம். இந்த மாதிரி கொட்டும் பொழுது நமக்கு வந்து இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ஞான ஆற்றல் அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி தோப்பு கர்ணம், தோப்பு கர்ணம் அப்படின்றத போடும்பொழுதும் நமக்கு மூளை நரம்புகள் இதெல்லாம் வந்து நல்லா செயல்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறத ரொம்ப எளிமையா நாம வழிபாடு பண்ணலாம். நான் சொன்ன விதம் வேணா உங்களுக்கு பெருசா இருக்கலாமே தவிர இந்த பூஜை முறையை பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையானது இல்லையா? இந்த மாதிரி பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் விநாயகரை எப்ப நாம கலைக்கணும், எப்ப அவரை கொண்டு போய் கடல்ல கரைக்கணும், இதெல்லாம் வந்து ஒரு கேள்வியா இருக்கும் இல்லையா? அன்னைக்கே நீங்க அவரை கரைச்சாலும் கரைக்கலாம், இல்ல மூன்றாவது நாள் கரைச்சாலும் கரைக்கலாம், இல்ல ஐந்தாவது நாள் கரைச்சாலும் கரைக்கலாம். ஒரு சிலருக்கு நம்ம நேரடியா போய் கரைக்க முடியல அப்படின்னும் போது அந்த ஊர்ல இருக்கிறவங்க, அவங்க தெருவுல இருக்கிறவங்க ஒரு வண்டியை வச்சு மொத்தமா விநாயகர் எல்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு கரைப்பாங்க. அந்த மாதிரி உங்களால முடியும் அப்படின்னு சொன்னாலும் அந்த மாதிரி அனுப்பலாம். இல்லை அப்படின்னாலும் நாம வச்சு வழிபட்ட விநாயகர் நாமளே கொண்டு போயிட்டு அவரை கடல்ல கரைக்கிறது, நீர்நிலையில கரைக்கிறது அப்படிங்கிறது நமக்கு நல்லதொரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். கடல்ல கரைக்கிறதன் மூலமாக நம்முடைய தேவையில்லாத குணங்கள் கரையணும், தேவையில்லாத சிந்தனைகள் கரையணும். நாம இந்த பிறவியில நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நல்லது மட்டுமே செய்யணும், நல்லது மட்டுமே நினைக்கணும். ஏன்னா நம்முடைய வாழ்க்கை கடைசியில இந்த மாதிரி மண்ணோடு மண்ணாகத்தான் ஆக போகுது. அதற்கு இடைப்பட்ட இந்த காலத்துல எவ்வளவு ஆட்டம் போடுறோம் நாம் இல்லையா? இது வேண்டாம் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு விநாயகர் வழிபாடு நமக்கு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி எப்படிலாம் வழிபாடு பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு இந்த பதிவு கொடுத்துருக்கேன். இந்த பதிவு பயனுள்ள பதிவா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இதே போல வேறு ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.